பசுந்தேயிலை கிலோவிற்கு நாற்பது ரூபாய் வரை வழங்க மத்திய அரசு மற்றும் தேயிலை வாரியம் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என உதகை ஏடிசி பகுதியில் ஆரிகவுடர் விவசாயிகள் சங்கம் மற்றும் நாக்குப்பெட்டா படுகூர் நலச்சங்கத்தின் சார்பில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் பசுந்தேயிலையை மாலையாக அணிவித்து நூதன முறையில் விவசாயிகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் சுமார் அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறு குறு விவசாயிகள் தேயிலை சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய பொருளாதாரமாக திகழும் பசுந்தேயிலைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையாக நாற்பது ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய மத்திய அரசு மற்றும் தேயிலை வாரியம் உத்தரவு பிறப்பித்தது. சிறு குறு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என உதகை ஏடிசி பகுதியில் ஆரிகிரவுடர் தேயிலை விவசாயிகள் சங்கம் மற்றும் நாக்குப்பெட்டா படுகோர் நல சங்கத்தின் சார்பில் பத்துக்கும் மேற்பட்ட தேயிலை விவசாயிகள் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பச்சை தேயிலை கிலோ ஒன்றிற்கு நாற்பது ரூபாய் வழங்க வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பப்பட்டன. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நீலகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பாமா ரமேஷ் தலைமையில் தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் ஆதரவு தெரிவித்து உடலில் பச்சை தேயிலையை மாலையாக அணிந்து நூதன முறையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
அதாவது
எங்களுக்கு மறைக்குது.
பசுந்தேயிலை கிலோ ஒன்றுக்கு ரூபாய் நாற்பது நிர்ணயம் செய்ய வேண்டும். நாற்பது ரூபாய் நிர்ணயம் செய்வதற்கான வழிமுறைகளாக ஏல மையத்திலே இருநூறு ரூபாய்க்கு குறையாமல் ஏல தொகையை மத்திய மாநில அரசுகள் நிர்ணயம் செய்ய வேண்டும். அதே போன்ற இந்த பசுந்தேயிலையை மத்திய அரசின் விவசாய துறையினுடைய கீழே கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது வர்த்தக துறையிலே இருப்பதனால்தான் இத்தகைய பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருப்பதனால் உடனடியாக மத்திய அரசு விவசாய அமைச்சகத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். அதே போன்ற இருபத்தைந்தாயிரம் கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளுக்கு இந்த ஆறு மாதமாக கொடுக்காத பண பயன்களையும் உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையின் வாயிலாக அரசுக்கு நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இறுதியாக மத்திய மாநில அரசுகள், தெளிவாக சொல்கின்றோம், மத்திய மாநில அரசுகள் இதை வேடிக்கை பார்த்தீர்கள் என்றால் நீலகிரியினுடைய இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நீலகிரி எப்படி சாதம் இருந்தால் காடு கொள்ளாது என்ற நிலையை பார்த்தீர்களோ அதே போன்ற இந்த விவசாயத்தினுடைய போராட்டம் மாபெரும் போராட்டமாக வெடிக்கும் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.